நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே ஜானகிக்கு போன் பண்றாங்க. ஜானகிக்கு போன் பண்ண உடனே இந்த பைரவி ஒரு பக்கம் தாறு மாற கத்தின்னு இருக்கிறது கேக்குதுங்க. உடனே யாரு உன்னோட மருமக தானே அந்த இலக்கியா, கூட்டு அந்த போனை நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஏன் மருமக கிட்ட பேசுற உரிமை உனக்கு இல்ல. ஆமா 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 ஆமா, உன் மருமக ஒரு அவ, நீ ஒரு இவ, தேவையில்லாம எல்லாரையும் சுருட்டி பாக்கெட்டுக்குள்ள போட்டுன்னு ரொம்பவே ஆட்டம் ஆடினு இருக்கு அந்த இலக்கியா. அவளுக்கு சரியான ஒரு ஆட்டத்தை நான் பாடத்தை கத்தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா நம்ம பைரவி. இதை கேட்டுதான் என்ன அத்தா அவ பாட்டு தேவையெல்லாம் பேசினு போயினே இருக்காங்க, என்ன அவங்களுக்கு பிரச்சனை, இப்ப நாங்க முன்னேற்றங்கன்னு சொல்லிட்டு வயிறு எரிதாமா. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே அனுப்பிச்சு வச்சாங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்ப அவங்களே வந்து வாண்டடா பண்ணிருக்காங்களா பிரச்சனை. தேவையில்லாத விஷயத்துல ஏன் அவங்க இப்படி மூக்க நுழைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு அப்படி எங்க நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு அப்படி அவங்க பாடாப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. உடனே பக்கம் அந்த இடத்த கௌதம் வந்துடுறாரு. கௌதம் வந்து போனை வாங்கி, நீ எதுக்கு அந்த குடும்பத்துக்கு கூட டச், இதுக்கு தான் நான் சொல்றது தேவையில்லாம பாரு, இப்ப அம்மாவுக்கு திட்டு வந்துன்னு இருக்கு, அவங்க பாட்டுக்கு அவங்க வந்தா இப்ப எதனா பிரச்சனை வந்துருக்குமா. ஒரு பக்கம் இவங்களும் இந்த மாதிரி பேசின்னு இருந்துக்க மாட்டாங்க, நாமும் அவங்க கிட்ட இப்ப பேச வேண்டிய நிலைமை வந்திருக்காது. தேவையில்லாம நாம முன்னேற்றத்தை எல்லாரும் கெடுக்க தான் பார்ப்பாம, நம்ம முன்னேறிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுமோ ஏது எது பண்ணணுமோ நான் சொல்றேன், அப்ப பண்ணிக்கலாம், அது வரையும் சைலண்ட் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை அடக்கி வைக்கிறாங்க. உடனே இலக்கியாவும் சரின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதமுக்கு திடீர்னு போன் கால் வருது. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்படி பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த பிசினஸ்ல நீங்க தான் ஒரு பொறுப்பேற்று ஒரு ஒன் மந்த் அதில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம கூப்பிடுறாரு. அந்த பிசினஸ் தந்தாரு இல்ல, அந்த இடத்த அவர் பேருக்கு மாத்தி அவர் வந்து கூப்பிடுறாரு. அவர் கூட்ட உடனே சரி ஓகே, இதுக்கு வந்து போனா நம்மளுக்கு நல்லா அப்ரோச் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சுல டச் விட்டு போயிட்டு பிசினஸோட கொஞ்சம் ஒரு நோக்கம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டாங்க. இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு இருக்கு கௌதம் சொல்லிட்டு, நீங்க திறமையானவர், உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டோம். உடனே கௌதம் உங்க புகழ்ச்சியை பத்தி இனிமே நான் சொல்ல தேவையில்ல, எல்லாமே இங்க இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க, அதனால நான் சைலண்டா என் இடத்த விட்டு நான் இப்பயே வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டா அவர் வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் கௌதம் வந்து ஆரம்பிக்கிறாரு. கரெக்டா இந்த இயர்ல என்னென்ன ஆச்சு ஏது ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் விசாரிக்கிறாரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்துன்னு இருக்காரு. எல்லாத்துலயும் இந்த எஸ்எஸ்கேவோட ஆட்டம் தான் அதிகமா இருக்கு. எஸ்எஸ்கே பத்தி கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காத்து வாக்குல எல்லாம் வர ஆரம்பிக்குது. நீங்க எல்லாத்துக்கு அப்புறம் இன்னும் ஏமாத்த ஆரம்பிச்சாரு. எல்லாரும் பயந்துன்னு ஒரு பக்கம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. வேற வழி இல்லாம எல்லாரும் கொடுத்ததும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிட்டாங்க. நீங்க வந்துட்டீங்களே, இனிமே நாம தான் டாப் டக்கரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தூளு டக்கருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போன மந்த் வந்து டென் லேக்ஸ் ப்ராஃபிட் கிடைச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌதம் இந்த மந்த் வந்து நல்லா ஒர்க்கு அப்படியே ஸ்மார்ட்டா அழகா பண்ணிருக்காரு. லாஸ்ட்ல பார்த்தா ஒன் க்ரோஸ் ப்ராஃபிட். அதை கேட்டுதான் அப்படியே சும்மா ஷாக் ஆயிடுறாரு நம்ம தலைவர். என்ன கௌதம் இந்த அளவுக்கு வேற லெவல்ல திருக்கி விடுறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லாமே நம்மளோட முயற்சி தாங்க, நாம கரெக்டா உழைப்பா போட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு தாராளமா அள்ளி கொடுத்தா போதும், எல்லாமே நம்மளுக்கு தானா தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு நல்லாவே அள்ளியும் கொடுக்குறாங்க, கிள்ளி கொடுக்காம அவங்க கேட்கற போது லீவு, அவங்க கேட்கற போது காசு எல்லாமே தாராளமா கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நல்லபடியா அந்த ஒர்க்கை முடிச்சு தராங்க. இது ஒரு சந்தோஷமான நல்ல விஷயம்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மேலும் மேலும் ஏதான பிரச்சனை வருமா இல்ல நல்லபடியா எல்லாமே நடந்து முடிக்குமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் வந்து சரியான டாப்பு டக்கர் டூப்பு டொக்குறன்னு சொல்லாங்க. ஏன்டா அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும்.